மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் விசந்த் அவர்களே, அன்பு சகோதரர் அசோகன் அவர்களே, மரியாதைக்குரிய தலைமை ஆசிரியர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே, அருமை அண்ணன் மேன்மைமிகு நாகமணி அவர்களே, மற்றும் அன்பு சகோதரி பேரூராட்சி தலைவர்களே, மேடையில் அமர்ந்திருக்க ஏனைய அன்பு உறவுகளே, இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க வந்திருக்கின்ற உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அகமார்ந்த வணக்கம். நம்முடைய மண் அகஸ்தீஸ்வரம் மண் ஒரு புனித மண் என்றே சொல்லலாம். இந்த மண் தேவாரம் பாடிய திருநாவுக்கரசர் அப்பர் பிரான் உலவிய மண். அகஸ்தீஸ்வரத்திலே அப்பர் பிரான் வந்திருக்கின்றார். மேன்மை மிகு பெருமுனிவர் அகத்திய மாமுனி உலவிய மண் நம்முடைய அகஸ்தீஸ்வரம் மண். இந்த அகஸ்தீஸ்வரம் மண்ணிலே பிறந்தவர்கள் கொஞ்சம் முயற்சி செய்தால் கூட பெரிய வெற்றியை பெற்றுவிடலாம் என்ற ஒரு சிறப்பு உண்டு. சுவாமி விவேகானந்தரை எல்லோருக்குமே பிடிக்கும், எல்லா சமயத்தவருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு உன்னதமான வீரத்துறவி விவேகானந்தர். அவர் ஒன்றை சொல்லுவார், எவன் ஒருவன் தன்னை நம்பவில்லையோ அவன் இறைவன் மீது நம்பிக்கை வைக்க முடியாது என்று சொல்வார். You can believe in God until you believe in yourself. உன்னை நீ நம்பவில்லை என்றால் இறைவனை நீ நம்ப முடியாது. இது எல்லா மதத்தவருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு உன்னதமான தத்துவம். அதனால்தான் உலக மக்கள் அனைவராலும் போற்றப்படக்கூடிய ஒரு உன்னதமான மாபெரும் துறவியாக இன்றளவும் ஒவ்வொருவர் மனங்களிலும் நிலைத்திருக்கின்றார் நம்முடைய வீரத்துறவி விவேகானந்தர். அதாவது அப்துல் கலாம் அவர்கள் சொல்வார்கள், ஒருவன் ஏழையாக பிறப்பது அவனது குற்றமல்ல, ஆனால் ஏழையாகவே வாழ்வை முடிப்பது அவனுடைய குற்றம். ஒருவன் படிப்பறிவில்லாத குடும்பத்தில் பிறப்பது அவனுடைய குற்றமல்ல, ஆனால் படிப்பறிவில்லாமலே வாழ்க்கையை முடிப்பது அவனுடைய குற்றம். ஒருவன் புகழற்ற குடும்பத்திலே பிறப்பது அவனுடைய குற்றமல்ல, ஆனால் புகழ் பெறாமலே வாழ்வையை முடித்துக் கொள்வது, வாழ்க்கையை முடித்துக் கொள்வது அவனுடைய குற்றம் என்று சொல்வார். எப்படி எந்த சூழலில் எந்த நிலையில் நாம் பிறந்தாலும் முயற்சி உடையவர்களாக இருந்தால், தன்னம்பிக்கை உடையவர்களாக இருந்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம் என்ற ஒரு உன்னதமான எடுத்துக்காட்டிற்கு உதாரணமாக விளங்கியவர் நமக்கு மேன்மைமிகு வசந்தகுமார் அண்ணாச்சி அவர்களை சொல்லலாம். இவர்களெல்லாம் நமக்கு முன்னோடியாக நமக்கு இந்த மண்ணிலே பிறந்து வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். நான் திருவனந்தபுரம் விமான நிலையத்திலே பணியாற்றியிருக்கின்றேன், சென்னை விமான நிலையத்தில் பல விமான நிலையங்களை பணியாற்றியிருக்கின்றேன். அண்ணன் வசந்தகுமார் அவர்கள், அண்ணா எனக்கு அகத்தீஸ்வரன் தான் என்னோட அந்த நேம் பிளேட் அப்படி பார்ப்பாரு, காமராஜ் உடனே கட்டி பிடிப்பார். எத்தனை ஆயிரம் பேர் இருக்கட்டும், எத்தனை வெளிநாட்டுக்காரங்க இருக்கட்டும், எவ்வளவு உயர் பதவியில் இருக்கட்டும், அதுதான் அந்த மண்ணின் பாசம். அந்த அளவிற்கு நேசம் உடையவர்களை உடையது நம்ம மண்ணு.
அடுத்து மாத்திரம்.